அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம் பார்ப்பதுங்க வேர்ச்சொல். இந்த வேர்ச்சொல்லிலிருந்து எப்படி வினைமுற்று, அந்த வேர்ச்சொல் எப்படி வினைமுற்றாகிறது, பெயரெச்சமாகிறது, வினையெச்சமாகிறது, தொழில் பெயராகிறது, வினையால் அணையும் பெயர். இதில் நான் எழுதுறதுக்கு இடம் இல்லாததுனால எழுதலை, சொல்லும் போதே நான் உங்களுக்கு அதை சொல்லி கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். இப்போ வேர்ச்சொல் அப்படின்னா இதை வந்து நம்ம பகுபத உறுப்பிலக்கணம் பிரிக்கிறோம் பார்த்தீங்களா? அப்போ பகுதியாக வருவது எல்லாமே வேர்ச்சொல் தான். வேர்ச்சொல்லை பிரிக்க முடியாது, அது நம்ம பகுதியாக எழுதுவோம். அதனால தான் அதுக்கு வேர் அப்படின்னே பேர், வேர்ச்சொல். இந்த வேர்ச்சொல்லை வைத்து கொண்டு தான் பிற மொழி பேசக்கூடிய அந்த சொற்களில் எதெல்லாம் தமிழ் சொற்கள் அப்படிங்கிறத கண்டுபிடிப்பதற்கு மிக மிக காரணமாக இருப்பது நமக்கு வேர்ச்சொல் தான். அந்த வேர்ச்சொல் மட்டும் மாறவே மாறாது, அது எங்கே போனாலும். அது மாதிரி இந்த வேர்ச்சொல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் நம்ம இப்போ. பாருங்க, அழை அப்படிங்கிறது ஒரு வேர்ச்சொல். இதை வந்து வினைமுற்றாக்கும் போது அழைத்தார் அப்படின்னு நம்ம எழுதுகிறோம். அப்போ விகுதி சேருது, இடைநிலை சேருது, அப்புறம் என்ன ஆகுது, எல்லாமே சாரியை சந்தி விகாரம் எல்லாமே சேரும். அப்படி சேர்ந்து வினைமுற்றாக மாறுகிறது. பெயரெச்சமாக வரும்போது என்ன பண்ணுது, இந்த த அந்த கடைசியில் வரக்கூடிய அந்த எழுத்து இருக்குது பார்த்தீங்களா, அது ஆ என்ற விகுதியை பெற்றால் அது பெயரெச்சம், ஊ என்ற விகுதியை பெற்றால் அது வினையெச்சம், தல் அப்படின்னு அந்த காலம் காட்டாமல் வரும்போது அது தொழில் பெயராக மாறி போகும். இது காலங்காட்டும், இது காலங்காட்டும், இது காலங்காட்டும், அது காலங்காட்டாது, இது காலங்காட்டாது. அப்போ வேர்ச்சொல்லும் தொழில் பெயரும் காலம் காட்டாது, மற்றது காலம் காட்டும். இப்போ இதை எப்படி வினையால் அணையும் பெயர் அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னா, அழை அழைத்தவர் அப்படின்னா வினையால் அணையும் பெயராக மாறி போயிடும். சரிங்களா? இப்போ பாருங்க, அழை அப்படிங்கிற வேர்ச்சொல் அழைத்தார் என்று வினைமுற்றாகிறது, அழைத்த என்று பெயரெச்சமாகிறது, அழைத்து என்று வினையெச்சமாகிறது, அழைத்தல் என்ற தொழில் பெயராக மாறுகிறது. இப்படி தான் எல்லாமே வரும். இப்போ நான் சொல்கிறேன் பாருங்க, குறித்து வச்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் குறித்து வைத்து கொள்ளலாம். இங்கே பாருங்க, அடுத்தது வா என்ற வேர்ச்சொல் வந்தார், வந்த, வந்தங்கிறது பெயரெச்சம். எப்படி பெயரெச்சம் அப்படின்னா, வந்த மாணவன், பெயரை கொண்டு முடிந்தால் பெயரெச்சம், வினையை கொண்டு முடிந்தால் வினையெச்சம். அதை தான் நாம் கண்டுபிடிக்கணும். இதுக்கப்புறம் என்ன வரும் அப்படிங்கிற அடுத்த சொல்லை வைத்து கொண்டு தான் அது பெயரெச்சமா வினையெச்சமா என்பதை நம்மால் கண்டுபிடிக்க முடியும். இப்போ பாருங்க, வா என்ற வேர்ச்சொல் வந்தார் வினைமுற்று, வந்த பெயரெச்சம், வந்து வினையெச்சம், வருதல் தொழில் பெயர்.
அதே மாதிரி இயற்று அப்படிங்கிறது இயற்றினார், இயற்றிய, இயற்றி, இயற்றல், இயற்றியவர் அப்படின்னு வந்தால் வினையாலணையும் பெயராயிடும். அதே மாதிரி வந்தவர் அப்படின்னு வந்தால் வினையாலணையும் பெயராக மாறிப்போகும். அடுத்தது பாருங்க, செல் அப்படிங்கிற சொல்லு சென்றார், சென்ற பெயரெச்சம். வினையெச்சம்னா சென்று, செல்லல் தொழில் பெயர். சென்றவர் அப்படின்னு வந்ததுன்னா வினையாலணையும் பெயர். அடுத்தது போ வேர்ச்சொல், போனான் வினைமுற்று, போன பெயரெச்சம், போய்விட்டான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, அந்த விட்டான்ங்கிறது வினைச்சொல். அப்போ அதை கொண்டு முடியறதுனால போய், போதல், போனவன் அப்படின்னா வினையாலணையும் பெயர். அதே மாதிரி பாருங்க, வீசு, வீசினான், வீசிய, வீசி, வீசுதல். கல் படிக்கிறோம்ல, கற்றல், அதுக்கு பகுதியாக கல் தான் வரும். நம்ம பகுபத உறுப்பு இலக்கணம் பிரிக்கும்போது கூட பகுதியை கல் அப்படி தான் நம்ம போட்டு எழுதணும். அது எப்படி விகாரப்படுகிறது அப்படிங்கிறதெல்லாம் நான் அடுத்தது உங்களுக்கு பகுபத உறுப்பிலக்கணம் இதே மாதிரி ஒரு தடவை எழுதி காட்டி உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன். கல், கற்றான், கற்ற பெயரெச்சம், கற்று வினையெச்சம், கற்றல் தொழில் பெயர், கற்றவர் அப்படின்னா வினையாளனையும் பெயர். வீழ் அப்படிங்கிறது வேர்ச்சொல், வீழ்ந்தான் வினைமுற்று, வீழ்ந்த பெயரெச்சம், வீழ்ந்து வினையெச்சம், வீழ்தல் தொழில் பெயர், வீழ்ந்தவர் அப்படின்னா வினையாளனையும் பெயர். வீழ்ந்தவர் எல்லாத்துலேயும் வர் சேர்த்துக்கணும். இந்த இடத்துல அழைத்தவர் அப்படின்னு சேர்த்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, வினையாளனையும் பெயராக மாறிடும், அணையும் பெயர் அப்படி ஆயிடும். அதே மாதிரி வந்தவர், இயற்றியவர், சென்றவர், போனவர், வீசியவர், கற்றவர். அதே மாதிரி வீழ் அப்படின்னா வீழ்ந்தான், வீழ்ந்தங்கிறது பெயரெச்சம், விழுந்துங்கிறது வினையெச்சம், வீழ்தல்ங்கிறது தொழில் பெயர், விழுந்தவர் அப்படின்னு வந்தால் வினையாளனையும் பெயர். வில், இந்த விற்றான் அப்படிங்கிறதுல வரக்கூடியது வில். இது வந்து பெயராகவும் இருக்கும், வினையாகவும் இருக்கும். வில், விற்றான், விற்ற, விற்று, விற்றல். விற்றவன் அப்படின்னு வந்ததுன்னா வினையாளனையும் பெயர். பூண், பூன்னா அணிந்து கொள் அப்படின்னு ஒரு பொருள் உண்டு. பூண் அப்படின்னா பெயர் சொல்லாகவும் வரும். அப்போ பூண் அப்படின்னா பூண்டான், பூண்ட, பூண்டு, பூணுதல்.
அந்த மாதிரி வரும். அடுத்தது பாருங்க, கேட்டான் அப்படிங்கிறது கேள் அப்படிங்கிறது வேர்ச்சொல், கேட்டான் வினைமுற்று, கேட்ட பெயரெச்சம், கேட்டவன் அப்படின்னா வினையாளனின் பெயர், கேட்டு அப்படிங்கிறது வினையெச்சம், கேட்டல் அப்படிங்கிறது தொழில் பெயர். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய சொற்கள் இருக்கின்றன. இப்போ வை அப்படின்னா என்ன சொல்லுவோம்? நம்ம வினைமுற்று வைத்தான் சொல்லுவோம், வைத்த சொல்லுவோம், வைத்து சொல்லுவோம், வைத்தவன் சொல்லுவோம், வைத்தல். இந்த மாதிரி நீங்கள் எல்லா சொற்களையும் எழுதி பாருங்க, உங்களுக்கு நல்லா தெளிவாக இருக்கும். நம்ம ஒரு தடவை நம்ம பயிற்சி பண்ணுறது தான் ரொம்ப முக்கியம். எழுதி எழுதி பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே நன்றாக பதியும். அதனால் ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் தெரிவிங்க, என்னென்ன சந்தேகம் இருக்குது எங்களுக்கு, அது நீங்கள் தெளிவுபடுத்துங்க அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். அதே மாதிரி நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். சரிங்களா? தொடர்ந்து பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நன்றி.